Salem மாநகராட்சி தனி குடிநீர் திட்டத்தை மேயர் சவுண்டப்பன் ஆய்வு மேற்கொண்டார். அவருடன் துணை மேயர் உள்ளிட்டோரும் இருந்தனர். செக்கானூர் கதவணையில் பராமரிப்பு பணிகள் நடந்து வருவதால் சேலம் மாநகராட்சி நீரேற்று நிலையத்திற்கு தண்ணீர் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் சீரான குடிநீரை விநியோகிக்கவும் நீரேற்று நிலையத்திற்கு தண்ணீர் தடையின்றி கிடைக்கச் செய்யவும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்தி வரும் மத்திய அரசை கண்டித்து சிவகங்கையில் CITU auto தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு குறைந்த அளவு படிப்பு தகுதி இருந்தாலும் அவர்களுக்கு பேட்ச், ஓட்டுநர் உரிமம் ஆகியவை வழங்க நடவடிக்கை எடுத்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளையும் வலியுறுத்தி அரண்மனை வாசல் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் உள்ள புனித அந்தோணியர் ஆலய தேர் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அலங்கரிக்கப்பட்ட 5 தேர்களில் தூய சம்மனசு, புனித ஆரோக்கிய மாதா, புனித சூசையப்பர், இருதய ஆண்டவர், புனித பதுமை அந்தோணியர் ஆகியோரை தாங்கி தேரானது முக்கிய வீதிகள் வழியாக வான வேடிக்கைகள் முழங்க வலம் வந்தது. பக்தர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். நெல்லை மாநகராட்சி பகுதியில் மழைக்காலம் தொடங்கும் முன்பே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பள்ளி மாணவர்களுக்கு நிலவேம்பு கசாயம் வழங்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. மேயர் புவனேஸ்வரி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு நிலவேம்பு கசாயத்தை வழங்கினார். சென்னையை அடுத்த வண்டலூரில் உள்ள அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் தமிழக வனத்துறை சார்பில் அமைச்சர் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் ஆய்வு மேற்கொண்டார். பூங்காவில் பராமரிக்கப்பட்டு வரும் சிங்கம், யானை, புலி உள்ளிட்ட விலங்குகளை பார்வையிட்டு விலங்குகளுக்கு வழங்கப்படும் உணவுகள் குறித்தும் அதிகாரிகளிடம் அவர் கேட்டறிந்தார்.